இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த பத்து வருடங்களில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ரிலீஸ் ஆன ajith படங்களை பற்றியும் அந்த படங்களோட வெற்றி மற்றும் தோல்வி பற்றி தான் பேச போகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா அஜித்தோட என்னை அறிந்தால் படம் வந்து ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆச்சு, பிப்ரவரி அஞ்சாம் தேதி. அதாவது இந்த படத்தை இயக்கியவர் கௌதம் வாசுதேவ் மேனன். முதல் முறையாக ரெண்டு பேரும் இணைந்தாங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு. டைட்டில் வைக்காம தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் என்னை அறிந்தால் டைட்டில் வச்சோன்னுமே உப்பு சப்பெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதார் அதார் ரிலீஸ் ஆச்சு, அதுவும் பெருசாக இம்பேக்ட் ஆகலை. ஆனால் போக போக அந்த சாங் வேறு லெவலில் தெறிக்க விட்டுச்சு. படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் படத்துக்கு கலவையான விமர்சனம் மட்டும் தான் வந்துச்சு. சில பேர் வந்து இந்த படம் பெருசாக செல்ஃப் எடுக்கலை அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னங்க அது வேட்டையாடு விளையாடு காக்க காக்கல பாதி கூட என்ன இருந்தால் இல்லையே, கௌதம் சொதப்பிட்டாரே அப்படின்னையும் நம்ம வந்து கேள்விப்பட்டோம். ஆக மொத்தத்தில் என்ன இருந்தால் எல்லாரையுமே திருப்திப்படுத்தலை அப்படிங்கிறது தான் கசப்பான மறுக்க முடியாத உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் தான் வேதாளம். நம்ம சிறுத்தை சிவா இயக்கத்தில் ajith நடித்த இரண்டாவது படம். வீரம் வெற்றிக்கு பிறகு வேதாளம் நடித்தார். வேதாளம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. கூடவே உலகநாயகன் கமலஹாசனோட தூங்காவனம் படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் வேதாளம் மிகப்பெரிய வெற்றி. இத்தனைக்கும் படம் வந்து குவாலிட்டியாக இருக்காது, பக்கா கமர்ஷியல்ங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா கொத்துக்கறி போட்டிருப்பாங்க. வெறும் அஜித்தோட அந்த மாஸ் பில்டப் இதை மட்டுமே வச்சு பார்த்திங்கன்னா அந்த படத்தை ஓட்டிட்டாங்க அப்படின்லாம் சினிமா ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுவாங்க. இத்தனைக்கும் வர்தா புயல் டைம்லேயும் பார்த்திங்கன்னா அந்த வேதாளம் மிகப்பெரிய ஹிட்டாகி சாதாரணமாக வந்து வசூலை அப்படி வாரி குவிச்சுது. ஸோ வேதாளம் சந்தேகமே இல்லாமல் ஒரு வெற்றி படம் தான் அஜித்துக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே சிறுத்தை சிவா இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான் விவேகம். ஸோ டைட்டில் என்ன இப்படி இருக்குனாங்க, போக போக பிக்கப் ஆயிடுச்சு. பட் படமாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக எடுபடலை அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா என்னை அறிந்தால் அதுக்கப்புறம் வந்து வேதாளம், வேதாளத்துக்கு வந்து ஆளுமா டோலுமா சாங் போட்டிருந்த anirudh அவர்கள் விவேகம் படத்துக்கு அப்படி ஒரு ஆல்பம் கொடுத்துருந்தார். சாங்ஸ்லாம் பிச்சுக்கிட்டு போச்சு. ஆனால் படம் பார்த்தீங்கன்னா ஏதோ வீடியோ கேம் பாடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. ட்ரோல் மெட்டீரியலாகவே அந்த படம் ஆயிடுச்சு. அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படம். இப்போது விவேகம் தோல்வி அடைஞ்சிச்சு இல்லையா? ஸோ அதே சிறுத்தை சிவா கூப்பிட்டு நம்ம ஹிட்டு படம் கொடுத்தே ஆகணும்னு ajith அவர்கள் கங்கணம் கட்டிக்கிட்டு அதே சத்யஜோதி ஃபிலிம்ஸுக்கு பண்ண படம் தான் விஸ்வாசம். ஸோ இந்த படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுது. ஆப்போசிட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பேட்டை படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் பேட்டையை தாண்டி இந்த விஸ்வாசம் படம் மிகப்பெரிய வசூலை குவிச்சிருச்சு. சந்தேகமே இல்லாமல் விஸ்வாசம் மெகா ஹிட் படம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச் வினோத் இயக்கத்தில் அவர் நடித்த ஒரு படம் பிங்க் ரீமேக். நேர்கொண்ட பார்வைன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரி, என்னடா அது அமிதாப் பச்சன் கேரக்டரில் நம்ம ajith நடிக்கிறாரு, அதுவும் ஹெச் வினோத் படம் ஃப்ரெஷ்ஷான ஸ்கிரிப்டாக இருந்தால் வேறு லெவலில் இருக்குமே, ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு ajith ரசிகர்களாவே கொஞ்சம் கடுப்பானாங்க. ஆனால் அந்த நேர்கொண்ட பார்வையில் ஹெச் வினோத் வைத்த அந்த இரண்டு தாறுமாறான ஃபைட்ஸு பட்டை கிளப்பிடுச்சு. படமும் பார்த்தீங்கன்னா தோல்வி படம் இல்லாமல் வெற்றி படமாக ஆயிடுச்சு. மெகா ஹிட்னு சொல்ல முடியாது, பட் வந்து ஒரு நல்ல வெற்றி படம் அப்படிங்கிறது தான். அதே ஹெச் வினோத் இயக்கத்தில் அவர் அடுத்து ஆரம்பிச்சது தான் வலிமை. வலிமை எப்படிலாம் எதிர்பார்ப்பு, எங்கே பார்த்தாலும் வலிமை அப்டேட் வலிமை அப்டேட்னு சொன்னாங்க. ஆனால் படம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே உல்ட்டாவாகி படு மொக்கையாயிடுச்சு. வலிமை மிகப்பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு. ஸோ ஹெச் வினோத்தை விடுவாரா ajith, தோல்வி கொடுத்துல எனக்கு ஹிட் கொடுத்துட்டு போங்க அப்படி சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் thunivu. ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட்டு சொல்லி வச்ச கில்லி மாதிரி thunivu படத்தை வந்து நம்ம ஹெச் வினோத் அவர்கள் வெற்றி படமாக்கினார். இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பத்தில் பொங்கலுக்கு விஜயோட varisu படத்தோட துணி வந்துச்சு. varisu சுமாரான படமாக இருந்தாலும் சக்கப்படு போடுச்சு. ஆனாலும் கூட thunivu படம் அசாத்தியமான வெற்றி பெற்றது. இரநூறு கோடி பக்கம் வந்து வசூல் ஆச்சு அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ thunivu சாலிடான சந்தேகமே இல்லாத ஒரு வெற்றி படம் அஜித்துக்குன்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக தான் இந்த பொங்கலுக்கு இன்னும் பத்து நாட்களில் நம்ம magizh திருமேனி இயக்கத்தில் vidaamuyarchi release ஆகுது. பொறுத்திருந்து பார்ப்போம் vidaamuyarchi எப்பேற்பட்ட வெற்றியை அஜித்துக்கு கொடுக்க போகுதுன்னு. இந்த பத்து வருடங்களில் ajith நடித்த படங்களோட வெற்றி தோல்வி இதுதான். ஸோ இதில் உங்களுக்கு வழக்கம் போல் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.